இன்றைக்கி பாரம்பரிய சுவையில் கோதுமை கச்சாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவுமே சுவையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை அரை கிலோ, நாட்டு சர்க்கரை அல்லது உருண்டை வெல்லம் அரை கிலோ, ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி சருகி வச்சுக்கலாங்க, ஐந்து ஏலக்காய், பொரிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெய். அவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். கோதுமையை கிரைண்டரில் போட்டு நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து அரைக்கிறப்போ அந்த பொட்டெல்லாம் விட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் அரைக்கிறப்போ அந்த பொட்டு விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்து ஒரு மூணு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. கோதுமை ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் அதே கிரைண்டரில் போட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நெகு நெகுப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் பருபருன்னு இருக்காமல் ஒரு அளவான பதமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அது கூட ஒரு பிஞ்சளவு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி தெளிக்காமல் அரைங்க. லைட்டாக தெளிச்சு தெளிச்சு அரைச்சோம்னா அந்த பக்குவம் கரெக்டாக வரும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற மாவு கரண்டியில் மோந்து ஊற்றிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கையில் கூட போடலாம். தண்ணி தொட்டு நனைச்சிட்டு நம்ம போடுறப்போ ஒட்டாமல் வருங்க. பாரம்பரியமான சுவையில் அருமையான சுவையான கச்சாயம் ரெடிங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.